அனைவருக்கும் வணக்கம். TAMIL KUUDU YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த உலகத்தில் இல்வாழ்க்கை வாழ்கிறது அப்படின்னா குடும்பத்தோடு வாழ்கிறது. மனைவி, மக்கள், பிள்ளைகள், அப்பா அம்மா, மாமனார் மாமியார், நம்ம கூட பிறந்த சொந்தம், மனைவி கூட பிறந்த சொந்தம், இதையெல்லாம் பின்னப்பட்டது தான் நம்மளுடைய வாழ்க்கை. இது கூட பின்னி தான் இருக்கும். ஒன்று போனால் ஒன்று வந்துட்டு தான் இருக்குண்ணே. சரி அப்பாடா முடிஞ்சிச்சு சந்தோஷமாக இருப்போம் அப்போல்லாம் வாழ்ந்துட முடியாது. தாய் மாமன் சீர் செய்யணும், தம்பியை படிக்கவே அப்பா இருக்கிறாரா அப்பாவுக்கு உதவியாக இருக்கணும், தம்பியை படிக்க வைக்கணும், தங்கச்சிக்கு கட்டி கொடுக்கணும், தங்கச்சிக்கு மாமன் சீர் செய்யணும், பிள்ளையை படிக்க வைக்கணும், பிள்ளையை கட்டி கொடுக்கணும், அதுக்கு பேரம்பேத்தி பார்க்கணும். இப்படி வாழ்க்கை முழுசும் யாருக்காகவாவது வாழ்ந்துகிட்டே தான் இருப்போம். இதுக்கு இடையில தொழில் செய்து பொருள் ஈட்டி அந்த பொருளை வச்சு நம்ம சுகம் பார்க்காம மற்றவங்களுக்காக வாழ்ந்து இப்படியெல்லாம் தான் இதான் வாழ்க்கை. இந்த காலம் காலமாக நம்ம இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம அப்பா என்ன செய்வார்? நல்ல செருப்பு போட்டுக்க மாட்டார், நல்ல சட்டை போட்டுக்க மாட்டார். அவர் வச்சுருக்கிறதே மொத்தம் 2 சட்டையாக இருக்கும், 3 சட்டையாக இருக்கும். தம் பையனுக்கு என்ன செய்வார்? நல்ல நல்ல சட்டையாக எடுத்து கொடுப்பாரு. செருப்பு அதே மாதிரி தான் அவர் அந்து போயிடும், பின்னாடி ஒரு ஊக்கு போட்டிருப்பார். பையனுக்கு வந்து அவர் போட்டிருக்கிற செருப்பு 150னா பையன் போட்டிருக்கிற செருப்பு 400 ரூபா, அந்த மாதிரி எடுத்து கொடுப்பாரு. மகளுக்கு எடுத்து கொடுக்குற துணி 2000 ரூபாயாக இருக்கும். அவருக்கு எடுத்துக்கிற வேட்டி 230 ரூபாயாக இருக்கும். அப்படி தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறாங்க. பெரும்பாலுமே ஆண்களுடைய உழைப்பையோ ஆண்களுடைய தியாகத்தையோ சாதாரணமாக சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. ஆம்பளைங்கெல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கீங்க அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா உடலால் வலிமையால் படைக்கப்பட்ட நீங்கள் ஆண்கள் மனதால் கொஞ்சம் என்ன எப்படி இருப்பாங்க? போராட வலிமை குறைவாக இருக்கும். பெண்களுக்கு மன வலிமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி உடல் வலிமையை முழுசும் அது ராத்திரி முழுசும் கண்ணு முழிக்கிறது, ராத்திரி முழுசும் லாரி ஓட்டுறது, பஸ்ஸு ஓட்டுறது, பால் வியாபாரம் விடியக்காலம் 3 மணிக்கே எழுந்திரிச்சு பால் கேன் எடுத்துகிட்டு போகிறது, விடியக்காலம் 3 மணிக்கே மீன் வியாபாரத்துக்கு பெட்டியில் போய் மீன் வாங்க போகிறது, வெளி மாநிலங்களுக்கெல்லாம் லாரி ஓட்டுறது, ராத்திரி பகலாக ஓட்டிகிட்டே இருக்கிறது, அங்கங்கே ஏதோ கிடைக்கிறது சாப்பிட்றது. எதுக்கு இந்த வாழ்க்கை? இதே வெளிநாடுகளில் போய் பிடிக்காத தண்ணி, பிடிக்காத இடம், தூக்கம், தூங்குற நேரம் வேறு, எதுக்கு வாழ்கிறோம் இந்த வாழ்க்கை? இப்படியெல்லாம் நாம் கஷ்டப்படுறோமே, இது எதுக்கு? இல்வாழ்க்கை, குடும்பங்கிற ஒரு அமைப்பு. இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம், நமக்கு இருக்கிற சந்தோஷத்தை என்ன செஞ்சிடுவோம்? அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு போவோம். பொண்டாட்டிக்கு கொடுத்தோம், பிள்ளைக்கு கொடுத்தோம், அம்மா கொடுத்தோம், இதே அக்கா போகிற வாழ்க்கை பூரா அப்புறம் ஒரு ஒரு தங்கச்சியாக கட்டி கொடுத்துட்டு இருக்க வேண்டியது தான் வேலையாக நினச்சோன்னா எதுவுமே இல்லாமல் போயிடும். நம்ம வாழ்ந்ததுக்கான அடையாளம், நமக்கான மகிழ்ச்சி எதுவுமே இல்லாமல் போயிடும். அந்த சந்தோஷம் நிலையற்றது. இப்படி நம்ம மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்கிறவங்கள தான் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? இல்வாழ்க்கை வாழ்பவன். இந்த உலகத்திலேயே ஒப்பற்றவன் அவன்தான்.
அந்த சாதனை செஞ்சான், இந்த சாதனை செஞ்சான், அவன் இவன் அவங்கெல்லாம் சிறந்தவங்க இல்லை. யார் தான் சிறந்தவர்களாம்? இந்த நொம்பலத்தை எல்லாம் தாங்கி, இந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்கி ஒருத்தன் குடும்பம் பண்ணி ஜெயிச்சு வாழ்கிறான் இல்லையா, குடும்பத்தோட அவங்க தான் எங்கள் மாமனார், இவர் எங்கள் மச்சான், இவர் எங்கள் தங்கச்சி, இப்படி சொல்லி வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய குடும்பஸ்தரா, அவன் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவனா. நீ மலை மேலே போய் உட்காந்து ஞானியாக உட்காந்து நான் வந்து சாமியாராக போயிட்டேன், நான் தான் உலகத்திலே உயர்ந்தவன், இல்லை, நான் அந்த சாதனை செஞ்சேன், இந்த சாதனை செஞ்சேன், நான் விளையாட்டத்தில் ஜெயிச்சு வந்தேன், நீச்சல் அடித்து ஜெயிச்சு வந்தேன், மலை ஏறி குதிச்சு வந்தேன், இல்லை. குடும்பத்துக்குள்ளே இருந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் தலை சாய்ச்சி பொறுத்து போய், ஆமாம் பொறுத்து போகிறதுனா சாதாரண இல்லை. பொண்ணை பார்த்து அப்பா எவ்வளோ பொறுத்து போவார் தெரியுமா? நம்மளை தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சும் காது கேட்காம இருப்பார். தங்கச்சியை கட்டி கொடுத்த மச்சான் எப்படி இருப்பான் தெரியுமா? நம்மளை வாங்கன்னு கூப்பிடாட்டி கூட இவராக என்ன செய்வார், மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா முன்னாடி போய் கேட்பார், ஏன் நான் தங்கச்சிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அதான் பொறுத்து போகிறது, வெளியே தெரியாது. தங்கச்சிக்காகவும் தன்னுடைய மகளுக்காகவும் தன்னை இது வெளியில் சிங்கம் மாதிரி சீர்றவராக இருப்பார். அதனால தான் அந்த முனிவரை விட அவர் போய் உட்காந்துக்கலாம் ஒரு இடத்துல சத்தம் இல்லாமல். ஆனால் இந்த குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பிரச்சனையும் கோபம் வந்தாலும் வெளியே காட்ட முடியாமல், வெறுப்பு வந்தாலும் வெளியே காட்ட முடியாமல் வாழ்கிற வாழ்க்கையை தான் இல்வாழ்க்கை வாழ்பவங்க அப்படி சொல்கிறாரு. அந்த வாழ்க்கை தான் ரொம்ப கொடுமையானது, கஷ்டமானது. அதை ஒருத்தன் பொறுத்து வாழ்கிறான்னா அவன் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவன். அவர் தங்கமான மனுஷன்ப்பா, எது சொன்னாலும் அப்படியே பொறுமையாக கேட்டுக்கிடுவார். அவரை போல் மனுஷன் உண்டான்னு சொல்கிற அளவுக்கு ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் வாழ்கிறாருன்னா அவர் தான் இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்தவரா வள்ளுவர் சொல்கிறார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பு நிறைந்த வாழ்க்கையாகவும் அறனோட வாழ்கிற வாழ்க்கை. நான் குடும்பத்தோடு வாழ்கிற வாழ்க்கை எல்லாருக்கும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினதெல்லாம் லஞ்சம், யாரையோ ஏமாற்றி வாங்கின காசு, அதை வச்சு இந்த நீ கேட்டதெல்லாம் வாங்கி தந்தேன், நீ கேட்டதெல்லாம் வாங்கி தந்தேன், அப்படி வாழ்கிற வாழ்க்கை அவனுக்கு குற்ற உணர்வாக தான் இருக்கும். எங்கே எப்போ மாட்டுவோமோ, யாருக்கிட்ட எங்கெங்கே கேமரா இருக்குதோ, இப்படி வாழ்ந்துட்டு இருக்கணும். அந்த வாழ்க்கை என்ன இருக்காது, சந்தோஷமாக இருக்காது, பயனற்றது, பண்பற்ற வாழ்க்கை. அது எப்படி வாழணுமா? உழைச்ச காசு, சம்பாரித்த காசு, நேர்மையாக காசு, நான் நேர்மையாக வாழ்ந்து என் பிள்ளைகளையும் நேர்மையாக வாழ கற்றுக் கொடுக்குற வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழணும். அன்பும் அறனும், அன்பால் சூழப்பட்ட வாழ்க்கையாக இருக்கணும், அறத்தோடு வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கணும். அந்த வாழ்க்கை தான் நல்ல பண்பையும் அதற்குரிய வீடு பேறு பயன், நல்ல சொர்க்கம், மற்றவர்களால் புகழப்படுகின்ற நற்பெயர், இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். இது ஒரு குறள். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அந்த வாழ்க்கையில் தான் நல்ல பண்பை பெற முடியும், நல்ல பயனை பெற முடியும். அடுத்தது, இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பாக இல்லத்து வாழ்க்கை வாழ்பவன் முயல்வார்கள்னா அந்த மேலே தவமெல்லாம் செய்கிறவங்களெல்லாம் சொன்னோம் இல்லையா? மற்ற அரிய திறமையெல்லாம் செய்கிறவங்க, அரிய ஆற்றல்களையெல்லாம் சாதனைகளையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் அதெல்லாம் இல்லை. அவங்க எல்லாரையும் விட எது யார் தான் தானாக முயன்று தனக்கு காய்ச்சடிக்கையிலையும் கூட போய் ஒரு கடை வச்சுட்டாருன்னா காலைல 9 மணிக்கு கடையை திறக்கணும் அப்படின்னா அப்பவும் கூட போய் நிற்பார். கால் வலி முட்டு வலி வந்துட்டால் கூட அப்பவும் போய் நிற்பார். எப்படியாவது இந்த வீட்டை கட்டி முடிச்சிடணும், இந்த பிள்ளையை கட்டி கொடுத்துடணும், அது படிக்க வைக்கிறதுக்கு பணம் கட்டிடணும் அப்படின்னு நெஞ்ச கையில் பிடிச்சிட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா? முயல்வாருள் கஷ்டப்பட்டு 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 உழைச்சி சம்பாரித்து அந்த இயல்பான வாழ்க்கையை நீரோட்டம் போல் வாழ்ந்துட்டுருக்கிற அவங்க தான் இந்த உலகத்தில் மற்ற முயற்சிகளை எல்லாம் செய்து வெற்றி கோட்டை கட்டுபவர்களை எல்லாம் விட உயர்ந்தவர்கள். வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்தில் அவன் நல்லா வாழ்ந்து, அவன் அறமுறைப்படி வாழ்ந்து, அவன் வாழ்கிற வாழ்க்கையில் அவன் பிள்ளைக்கும் அந்த அறத்தை சொல்லி கொடுத்து மிச்சத்தை விட்டுட்டு போகிறான், பிள்ளைக்கு விட்டுட்டு போகிறான். அதாவது வாழ்வாங்கு வாழ்பவன் அவன் வாழ்கிற காலத்துலேயும் நல்லா வாழ்ந்தான், பேரோட புகழோட, யாருடைய சொத்துக்கும் ஆசைப்படாமல் அவன் அமைதியாக தன்னுடைய மனசை குடும்பத்தை அமைதியாக வச்சு வாழ்ந்தான் இல்லையா? அப்படி வாழ்கிறவனுடைய வாழ்க்கை வான் உறையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அவன் எங்கே போவானாமா? சொர்க்கத்துக்கு போவான். நீங்கள் இங்கே சொர்க்கோன்ற ஒன்றை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கேயே அன்போட அறத்தோட 4 பேர் நம்மளை புகழ்கிற மாதிரி வாழ்ந்தா அதை விடவுமா சொர்க்கம் இருக்குது? யாராவது அவன் நம்ம காதில் விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை யாராவது அவங்க ரொம்ப நல்ல குணம், ரொம்ப தங்கமான குணம், அவரை போல் ஒரு மனுஷனை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது, இந்த வார்த்தை நம்ம காதில் வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு முதுகில் 2 ரெக்கை முளைச்சிடாது, அப்படியே பறந்துட மாட்டோம். அதுக்கு தானே இந்த உலகமே இயங்குது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையை கேட்க தான் இந்த உலகம் இயங்குது. ஒரு பேரன் வந்து தாத்தா எனக்கு எங்கள் தாத்தா தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டா இதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. அப்போவே சொர்க்கம், இதான் சொர்க்கம். இங்கே வாழ்கிற வாழ்க்கையே சொர்க்கத்தில் வாழணும். மேல் உலகத்தில் சொர்க்கம்னு ஒன்று இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. அங்கே போனவங்க யாரும் நமக்கு எந்த தகவலும் கொடுக்கல. நாங்கள் நல்லா இருக்கிறோம், சொர்க்கத்தில் இருக்கிறோம், கஷ்டப்படுறோங்கிற எந்த தகவலும் நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக எப்படி வாழணும்னு நமக்கு நல்லா தெரியும். யாரையும் புண்படுத்தாமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், யாருடைய சொத்தையும் எடுத்துக்கிறாம, படுத்த உடனே தூக்கம் வர்ற மாதிரி. அப்போ நம்ம மனசில் பொய் கள்ளம் எதுவுமே இல்லைன்னா படுத்த உடனே தூக்கம் வந்துடும். ஒரு பொய்யை சொன்னோம்னா தான் இதை நாளைக்கு எப்படி மாற்றி சொல்லலாம், நாளைக்கு இவங்கக்கிட்ட எப்படி சொல்லலாம், அவங்கக்கிட்ட எப்படி சொல்லலாம். இல்லை, இயல்பாக நம்ம உண்மை பேசி வாழக்கூடியவங்களாக இருந்தோம்னா தினம் ஒரு பொய்யை தயாரிக்க வேண்டியதில்லை. அப்போது இங்கே வாழ்கிற வாழ்க்கையே என்னதான்? சொர்க்கம்தான். அன்பான மனைவி, நம்ம உணர்வுகளை புரிந்து கொண்ட மனைவி, நமக்காக பிற்காலத்தில் விடுதிகளாய் வந்து நம்மளை தாங்கக்கூடிய பிள்ளைகள், நம்மளுடைய பரம்பரையை எடுத்து செல்லுகின்ற நம்முடைய பேர குழந்தைகள், இதான் வாழ்வாங்கு வாழ்கிறது. இந்த அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டா இந்த உலகமே என்னவாக தான் அமையும்? சொர்க்கமாக தான் அமையும். அவங்கள தான் என்னன்னு சொல்கிறார் வள்ளுவர், வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும், அவங்க தெய்வத்துக்கு நிகராக சொர்க்கத்தை அடைவார்கள். இந்த 3 குறளையும் 12ஆம் வகுப்புக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்குறாங்க இல்வாழ்க்கைங்கிற அதிகாரத்திலேருந்து. இது பாடம்தான் அப்படின்னு இல்லை, இந்த செய்தி எல்லாருக்கும் பொருத்தமானது, எல்லாரும் கேட்க வேண்டியது. இந்த உலகத்தில் நாம் எந்த நெறிப்படி வாழ்ந்து அமைதியாகவும் அன்பாகவும் நம்மை சுற்றி இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரியும் எப்படி வாழணும்னு கற்றுக்கிறதுக்கு திருக்குறள் எப்போதும் எல்லோருக்கும் வழியமைத்து கொண்டே இருக்கும். நாம் திருக்குறள் கருத்துக்களை உள்வாங்கி அதன்படி வாழ்ந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த நாளும் சொர்க்கம்தான் என்று கூறி இந்த மாதிரி தொடர்ந்து பாடங்களை கேட்பதற்கு TAMIL KUUDU சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நன்றி.